வணக்கம், welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி அஞ்சு. மண்ணுக்குள்ளே தோண்டி எடுத்தது அம்புட்டும் தங்க நகைகள் தான். இம்புட்டு நகைகளை அவரோட ஆயுசுக்கும் பார்த்ததே இல்லை. ஒருவேளை தான் கண்டது கனவா இருக்குமோன்னு கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு தன்னோட கைவிரல்ல சொடக்கு விட்டு பார்த்தாரு. எல்லாமே நெசந்தான். சுத்தி முத்தி யாரும் வர்றாங்களான்னு ஒரு நோட்டம் விட்டார். ஒரு ஈ காக்கா தெரியல. வறட்சியா இருந்த பூமி தான் தெரிஞ்சது. வாணி தோண்டியிருந்த இடத்துலையே அவரும் குனிஞ்சி மண்ணை தோண்ட ஆரம்பிச்சார். தோண்ட தோண்ட தங்க கொலுசு, நெத்திச்சூடி, ராக்கடி, ரெட்டவடம், மோப்புச்சங்கிலி, ஒட்டியானம் இப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இம்புட்டு நகைகளும் இந்த மண்ணுக்குள்ளே எப்படி வந்துச்சு? ஜனகம் ஒரு பொண்ணுக்கு வீங்கின பொம்பளை தான். ஒருவேளை இதெல்லாம் அவளோட நகைகளாக இருக்குமோ? வாணி விலாசத்தை சுற்றி இன்னும் தோண்டுனா ஏகப்பட்ட நகைகள் வெளியே வரும் போல இருக்கேன்னு நினைச்சாரு வெங்கடேஸ்வரலு. இடது கையில கோர்த்து வச்சிருந்த துணி மூட்டையை பிரித்து கீழே வச்சாரு. அம்புட்டு நகைகளையும் அள்ளி அள்ளி துணியில போடும்போது யாரோ குதிரையில வர்ற சத்தம் கேட்டுச்சு. அவசர அவசரமா துணி மூட்டையை கட்டி அந்த குழிக்குள்ளேயே போட்டு மண்ணோட மண்ணா மூடினாரு வெங்கடேஸ்வரலு. குதிரையில வந்தது ஜமீன்தாரோட சேவகக்காரன் தான். என்னவே அப்பனும் பொண்ணுமா மண்ணை தோண்டி விளையாடுறீங்க? எவ்வளவு தோண்டினாலும் தண்ணி வராது. வைகையில தண்ணி வந்து ஒம்பது மாசமாச்சு. பூமியும் வறட்சியா போச்சு. ஒருவேளை நீங்கள் தோண்டின இடத்துல புதையல் கிடைச்சாலும் கிடை கிடைக்கலாம் அப்படின்னு நக்கலா சிரிச்சான். முழு பூசணிக்காயை முழுங்கின ஒரு மாதிரி ஒன்றுமே பேசாமல் நின்றுக்கிட்டு இருந்தாரு வெங்கடேஸ்வரலு. என்ன முழிக்கிறீங்க ஜாமி? ச ஜமீன்தார் உங்களை தேடிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை பூசாரி கிட்னாரு சொல்லித்தான் நீங்கள் இங்கே இருக்கிறதே தெரிஞ்சது. தெப்பம்பட்டி மாந்தோப்பு பங்களாவுக்கு உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னார். சடார்னு கிளம்புங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போனான். ஜமீன்தார் கோவமாக தான் உட்காந்துருந்தார். ஜனகத்தை பற்றி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, எதுக்காக கிருஷ்ணன்கிட்ட சொன்னீங்க? படார்னு உடஞ்சி போய் குலுங்கி எழுதாரு வெங்கடேஸ்வரலு. சாமி, ஆத்தாம தாங்க முடியல சாமி. ராத்திரி தூக்கம் பிடிக்கல. ஜனகா வாழ்ந்த இடத்தையாவது ஒரு தடவை போய் பார்த்து மனசை ஆத்திக்கலாம்னு போனேன். என் மகளை நினச்சா உலகமே இருண்டு போன மாதிரி தெரியுது. அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு அழுதுகிட்டே இருக்கான். இவளுக்கு ஒரு நல்லது செய்யாமல் இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்டாளேன்னு சொல்லி கால் நடுங்கி அப்படியே கீழே உட்காந்தார். அழாதீங்க, நான் தான் உங்களுக்கு வேண்டிய சகாயம் செஞ்சு தரேன்னு சொன்னேனே, அவசரப்படாதீங்க. ஜனகத்துக்கு எவ்வளவோ நகைகள் அள்ளி அள்ளி கொடுத்தேன். பொறாமப்பட்டவன் எவனோ அம்புட்டியும் சுருட்டிக்கிட்டு போயிட்டான்னு சொல்லி நிறுத்தினார். வெங்கடேஸ்வரலு நகைகளை பற்றி ஜமீன்தாரா கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சார். ஜமீன்தார் தான் பேச ஆரம்பித்தார். நகைகளை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் அவளை போய் குருவி சுடுற மாதிரி. இனிமேல் என்னத்த சொல்ல, அது அவளோட தலைவிதி. எல்லாம் போகட்டும், நீங்கள் போய் கோயிலு பூசை புனஸ்காரங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களுக்கு நிலமும் வீடும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கதவு படார்னு திறந்து உள்ள புயல் மாதிரி வந்தா கோமலவல்லி. சேவகக்காரங்க தூசி துரும்பு மாதிரி அவளை சுற்றி சுற்றி ஓடி வந்தாங்க. ஜமீன்தார் ஐயா, நான் என்னத்தை செய்ய, சொல்ல சொல்ல கேட்காம செங்கமலம் இப்படி போயிட்டாளே அப்படின்னு உப்புக்கு ஒரு ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஓடி வந்தா கோமலவல்லி. எதுக்கு பதட்டப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இருந்து அப்புறம் சொல்லுன்னு கோமலவல்லிக்கு கண்ணை காட்டிட்டு பெரியவர் வெங்கடேஸ்வரோட வெளியே அனுப்பிச்சி வச்சுட்டாரு ஜமீன்தார். அவர் போனதும், எதுக்கு இப்படி கத்துற, மெதுவாக சொல்லு, செத்துக்கித்து போயிட்டாளா செங்கமலம்? இல்லை துரை, சொல்லாமல் கொள்ளாமல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிட்டாளேன்னு வெறுமலை சேலை மாறாப்பை எடுத்து போய் கண்ணீரை தொடச்சா.
செங்கமலத்துக்கு சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூரா? ஜமீன் ஆர்வமாக கேட்டார். ஆமா துரை, எந்த நேரமும் அந்த ஆண்டாள் கோயிலே கிடப்பா. திருமாலு பெருமாள்னு கிறுக்கி மாறி சுற்றிக்கிட்டு இருப்பா. இப்பமே போனோம்னா பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துடலாம் துரை. அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் சுட்டு போடுவேன்னு அவளை பயமுறுத்தினியாமே. ஆமா துரை, உங்களுக்கு தோதா இருக்குன்னு போய் சொல்லிட்டேன். இல்லாட்டி அவள் அடங்க மாட்டா, அடங்கா பிடாரி. பக்குவமாக எடுத்து சொல்லி சம்மதிக்க வைக்கணும். உனக்கு நான் சொல்லியா தெரியணும்? இனிமேல செங்கமலம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அவகிட்ட என்னவோ ஒரு ஈர்ப்பாய் போச்சு. அதனால தான் அவள் எடுத்தெறிஞ்சு பேசுகிறப்ப கூட நான் பொறுமையாக இருந்தேன். பார்க்கறதுக்கு தான் பொம்மை மாதிரி இருப்பா, வாயாடி. ஆண்டாள் வேஷத்துக்கு பொருத்தமாக இருக்காளேன்னு கூட்டியாந்தேன். இப்படி ஓடி போயிட்டாளே. இப்படியே விட்டுற முடியுமா? அவளை அவசியம் கூட்டிக்கிட்டு வந்தா தான் என் மனசு ஆறும். நானும் வரேன். மறுநாளே ஜமீன்தாரும் கோமலவல்லியும் பரிவாரத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு புறப்பட்டு போனாங்க. இப்போ நம்ம சர்க்காரு முத்திரையில் ஒரு கோபுர படம் போட்டிருக்காங்களே, அந்த கோபுரம் இருக்கிற ஊர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். வடபத்திர சாய் கோயில் கோபுரம் தான் அது. வருச நாட்டு மலைக்கு கிழக்கில் சரிவில் விளையிற வாழைக்காய், ஏலக்காய், காப்பி கொட்டை, வாசனை திரவியங்க அம்புட்டும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தான் வந்தாகணும். வத்ராயிருப்பு வழியாக குதிரை பாதையில் போனால் வெறும் பதினெட்டு கல் தொலைவு தான். வெள்ளி புத்தூரான்னு இரண்டு வேடனுங்க கட்டின ஊர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். பெரியாழ்வார் பிறந்த ஊர். ஊருக்கு நடுவில் தான் ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி கட்டின ஆண்டாள் கோயில் இருக்குது. இங்கே இருக்கிற பெரிய பெரிய துவஜஸ்தம்பத்தில் வடிவான சிற்பங்கள் உயிரோட்டமாக இருக்குது. பிற்பாடு திருமலை நாயக்கர் இந்த கோயிலை ரொம்ப பொலிவாக அமைச்சது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி கோயிலில் பூசை நடக்கிற அதே சமயத்தில் இந்த ஆண்டாள் கோயில்லையும் பூசை நடக்கிறதுக்கு வழி நெடுக மணிமண்டபம் கட்டி வச்சார். கர்ப்ப கிரகத்தில் ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் சிலைக பளிச்சுன்னு இருக்குது. மேலே திருப்பாவை பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரி பதுமைகளும் இருக்குது. தங்க மண்டபத்தில் தான் செங்கமலம் பூ வச்சு மாலை பின்னிக்கிட்டு இருந்தா. ஜமீன்தாரையும் கோமலவல்லியும் பார்த்த செங்கமலம் திகச்சு போய் எந்திரிச்சா. கோமலவல்லி ஓடி போய் அவளை கட்டிப்பிடிச்சி, இந்தா பாரு செங்கமலம், பூமியில் மிஞ்சினவர் நம்ம கண்டமனூர் துறையே உன்னை தேடி வந்திருக்காரு. ஜமீன்தாரோட கண்ணு பட்டா ஜென்மத்துக்கும் கவலை இல்லாமல் எவ எவளோ ஏங்கிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்காளுக. அந்த கொடுப்பனை உனக்கு தானாக வந்திருக்கு, தட்டி கழிச்சிடாதடி அம்மான்னு நாடியை பிடிச்சி கெஞ்சினான். கண்ணை உருட்டி பார்த்த செங்கமலம் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே கிணத்து பக்கம் விறுவிறுன்னு நடந்தா. ஜமீன்தாரும் பின்னாடியே போய், செங்கமலம், நீ நினைக்கிற மாதிரி நான் கொடுமைக்காரன் இல்லை. நான் உன் மேலே வச்சிருக்கிறது காமம் இல்லை, பிரேமை. எனக்கே நல்லா தெரியுது செங்கமலம், உன் மேலே எனக்கு இப்போ வெறித்தனம் இல்லை. உன்னை பூ மாதிரி தாங்கி ஆராதரிக்கணும்னு தான் தோணுது. நீ நினைக்கிற மாதிரி இல்லை, என் மனசு எவ்வளவோ மாறி இருக்கு. எனக்கு உன் மனசு தான் வேணும்னு கெஞ்சினார். மனசு மாறி இருந்தால் நீங்கள் நினச்சி பார்க்க வேண்டியது உங்கள் மகாராணியையும் குழந்தையும் தான். உங்களுக்கு வரி கட்டுறாங்களே அந்த குடிமக்களை நினச்சி பாருங்க. என்ன நினச்சி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் இங்கேருந்து போனாவே எனக்கு நீங்கள் செய்கிற பெரிய உபகாரமாக இருக்கும்னு கிணத்துல இருந்த தண்ணி எட்டி பார்த்தா. அது சரி செங்கமலம், ஜம்புலிபுத்தூர் கேசவ பெருமாள் கோயிலில் பதினாறு நாளும் நாட்டியம் ஆடுறேன்னு சொல்லிட்டு இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டியே, அது யாருக்கு செய்கிற உபகாரம்னு ஜமீன்தாரு கோவத்தோட கேட்டார்.
கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த செங்கமலம் ஒரு முடிவுக்கு வந்து, சரி நான் வரேன், ஆனால் அந்த பதினாறு நாளும் எனக்கோ என்னோட நோம்புக்கோ தீம்பு வராமல் வாக்குறுதி தாங்கன்னு கேட்டான். ஜமீன்தாருக்கு மனசு ஓரத்தில் ஒரு வெளிச்சம் பிசரடிச்சு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. பதினாறு நாளில் அவள் மனசை மாற்றி போடலாம்னு நினச்சி சம்மதிச்சார். ஜம்பளிபுத்தூரில் ஜமீன்தாரை விட பெரிய கழுகு ஒன்று அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. பாவம் செங்கமலத்துக்கு தெரியாது. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி ஐந்து முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் இருபத்தி ஆறில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.